வணக்கம். நானும் ஆரவனும் திருக்குறள் சொல்ல போகிறோம். அகர முதல எழுத்து எல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதினால் ஆய பயனென்கொல் வல்லறிவன் நற்றாய் துழாயினி. மலமிசை நீங்கினான் மாநதி சேர்ந்தார் நிலமிசை நிறைந்து வாழ்வார். அகர்வாலை தாங்கும் நில போல தம்மை இகவார் பொறுத்தல் தலை. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
அதிகாரம் தீவினை அச்சம். தீவினையார் அஞ்சார் விடுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் சிறக்கு. தீயவை தீய பயத்தால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். அறிவினும் எல்லாம் தலை என்ப. தீய செருவாக்கு செய்யார் விடல். மடனும் பிறன்கேட சூடக்க சூடி அடன் சூடன் சூடவன் கேடு. இலனென்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பிறர்க்கு. தீப்பாலார் தான் பிறர்க்கண் செய்யற்க நோய்பாலார் தன்னை அடன் வேணான் தான். எனைப்பகை உற்றார்கொல் உயிர்வர் வினைப்பகை வீயாது பின்சென்றும் அறம். தீயவை செய்தால் கெடுதல் நிலன் தன்னை வீயாது ஆனி உனைத்தட்டு. தன்னைத் தான் காதலான் ஆனின் எனைத் தொன்னான் தொன்னக்க தீவினைப்பால். அரும் கேடு என்பிடு அறிக வருங்கோடி தீவினை செய்தார் எனிற்.
நன்மை செய்தாரை ஒழித்தல் அவனான நன்மையும் செய்துவிடல். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. தீயினால் சுட்டவ உள்ளாறும் ஆகாதே நாவினால் சுட்டவது.
என்பில்.
என்பிலதனை வெயில்போய்க் காயுமே அன்பிதழே அறம்.
யாகாவான்.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாக்க சொல்லுக்கு பட்டு.
கற்க.
கற்க கசடற கசவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
அதிகாரம் ஒப்புரவறிதல். கைம்மாறு வேணாம் கடப்பார்க்கு மாறிமாறு என்னாமன் பொல்லோர் பொழுத்து. தாலாட்டித் தந்த பொழுதெல்லாம் தக்காட்டு வேளாண்மை.
செய்த பொறுத்து. புட்டே உலகத்தோம் மீண்டும் பெறலரிது ஒப்புடவை நல்ல பெறல். ஒத்த தரவோன் உயிர் வாழ்வார் மற்றையா செற்றாருள் வைக்கப்படும். ஊருணி நீர் நிறைத்தத்து உலகவான் மேலணி வான திரு. பயன்மரம் உள்ளோர் பழிகற்றார் செல்வம் நயனுடையான் பெருண்டையான் கண்படின். இடனின் பருவத்தும் ஒப்புடவைக்கு ஒழுகால் கடனடி காட்சி அவர். நாயனுடையான் நல்குந்தனால் நாடல் செய்யுநிற செய்யாது அமைக்கலாம் வாது.